உண்மையாலுமே விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு நோபல் பரிசு கொடுக்கலாம். உண்மையாலுமே விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு நோபல் பரிசு கொடுக்கலாம்.
உதயநிதி ஸ்டாலினுக்கு நோபல் பரிசு கொடுத்தே ஆக வேண்டும். அடம் பிடிக்கும் சூர்யா வெற்றி கொண்டான். ஏன் கொடுக்கணும், எதுக்கு கொடுக்கணும், அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாமா?
என்ன காரணம்னா, புலி 16 அடி பாஞ்சா புலிக்குட்டி 32 அடி பாயுமா. அந்த மாதிரி மோடியை பிடிச்சிட்டு வந்து தமிழ்நாட்டுல உட்கார வச்சு வரவு செலவு கணக்கு இதான் மக்கள் மத்தியில படம் போட்டு காட்டின முதலமைச்சர் வரலாறுலயே நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர். அதே மாதிரி உதயநிதி இங்க இருந்து அமைச்சர் நேரா டெல்லி போய் பிரைம் மினிஸ்டர் தனியா போய் பார்த்தாரு.
மோடிய தனியா பார்த்ததுக்கு எல்லாம் நோபல் பரிசு கொடுக்க முடியாது. மோடியை சந்திச்சு நாட்டு மக்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சிருந்தா யோசிக்கலாம். என்ன செஞ்சிருக்காருன்னு பார்ப்போமா?
யாரையும் கூட எல்லாம் கூட்டு போல, தனியா பார்த்தாரு. தனியா உட்கார்ந்து அவர் பேசும்போது ஒரு ரெண்டே வார்த்தை, எங்களுக்கு நீட்டுக்கு நீங்க விலக்கு கொடுக்கணும்னு பிரைம் மினிஸ்டர் நேருக்கு நேரா கேட்டார். பிரைம் மினிஸ்டர் என்ன சொன்னாரு? இல்லப்பா, அதுல நிறைய காம்ப்ளிகேஷன் இருக்கு, கஷ்டம், கொடுக்க முடியாதுன்னு விளக்கம் கொடுத்தாரு. உடனே இவர் டக்குன்னு போயிட்டு வர ஐயான்னு கும்பிட்டுட்டு வெளில வரல. சட்ட ரீதியா நான் விட மாட்டேன், சட்ட ரீதியா அதை நான் உங்களை எதிர்கொள்வேன், உங்களை சட்ட ரீதியா சந்திப்போம்னு சவால் விட்டு வந்துட்டார். 1 to 1 நேரா போய் அங்க உட்கார்ந்து அந்த புலி குகையிலேயே உள்ள உட்கார்ந்து சந்திச்சுட்டு சவால் விட்டு சட்ட ரீதியா நான் அதை வென்று காட்டுறேன், சவால் விடுறேன், பண்ணுவேன்னு சொல்லிட்டு வராருன்னா அப்ப அவருக்கு நோபல் பரிசு கொடுக்கலாமா இல்லையா?
மொத்தத்துல நீட் விலக்குக்காக மோடியை சந்தித்து இருக்காரு. ஆனா இத்தனை வருஷமாகியும் நீட் விலக்கு கொண்டு வர முடியல. எங்க தலைவன் அத செஞ்சிருக்காரு, இத செஞ்சு இருக்காரு, நோபல் பரிசு கொடுங்க அப்படின்னு சொன்னா அதுல ஒரு லாஜிக்காவது இருக்கு. நீட்டு வழக்கு கொண்டு வருவேன் சொன்னாரு, ஆனா கொண்டு வரல. ஆனாலும் நீங்கள் நோபல் பரிசு கொடுக்கணும்னு சொன்னா அது என்ன லாஜிக்?
இந்த துணிச்சல் எடப்பாடிக்கு வந்ததா? யாருக்கு வந்தது? அமைச்சர் உதயநிதியை தவிர வேற யார் இந்த காரியம் பண்ணிருக்கான்னு சொல்லு. உண்மையாலுமே விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு நோபல் பரிசு கொடுக்கலாம்.